Jai Gurudev. How can love affect our lives? அன்பு எப்படி நம்முடைய வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்? Love is not an emotion. Gurudev சொல்றது என்ன? அன்பு அப்படிங்கிறது ஒரு உணர்ச்சி அல்ல. அன்பு அப்படிங்கிறது ஒரு உணர்ச்சி அல்ல. It is your very existence. நீங்கள் ஆக்கப்பட்டிருப்பதே அன்பால தான். நீங்க தான் அன்பு, வேறு என்ன வித்தியாசம் இல்லை. Here are the signs of love. இது வந்து என்ன சில சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அன்பின் வெளிப்பாடு. When you love someone, you see nothing wrong with them. ஒருத்தர் மேல அன்பா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அவங்கள்ட்ட நம்ம எந்த குறையுமே பார்க்க மாட்டோம். அன்பு இருந்தா எந்த குறையும் பார்க்க மாட்டோம். And you always want to see them happy. ரெண்டாவது, ஏன்னா அவங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்போம். அவங்கள்ட்ட எந்த குறையும் பார்க்க மாட்டோம். தென் அவங்க எப்போதும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்போம். You want them to have the best. எது சிறந்ததோ அது அவங்கள்ட்ட இருக்கணும், அது அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைப்போம். மூணு விஷயம் என்ன, அவங்கள்ட்ட குறையே நம்ம பார்க்க மாட்டோம், அவங்க எப்போதும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்போம். அதே நேரத்துல அவங்களுக்கு எல்லாத்துலயும் சிறந்ததா கிடைக்கணும் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். Love is the highest strength. ஒரே வார்த்தை, அன்புதான் உச்சபட்ச பலம். அன்புதான் ஒரு ஹையஸ்ட் ஸ்ட்ரென்த், உச்சபட்ச பலம். Yet it makes you absolutely weak. அன்புதான் உச்சபட்ச பலம், சரி, ஆனா அதுதான் என்ன பண்ணும், சில நேரத்துல நம்மளை கொஞ்சம் தளர்ந்து போற மாதிரி செய்யும், சோர்ந்து போகவும் செய்திரும். Love cannot tolerate distance. அந்த பிரிவை, அன்பு பிரிவை என்ன பண்ண முடியாது, சகித்து கொள்ள முடியாது. And hatred cannot tolerate nearness. அன்பு என்ன பண்ண முடியாது, அந்த பிரிவை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனா வெறுப்பு, யாராவது ரொம்ப பக்கத்துலயே இருந்த அண்மை, அந்த அண்மையா இருக்க அண்மையா இருக்கிறதே என்ன ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா? ஒரு வெறுப்பு இருக்கும்போது யாராவது இருந்தா கூட தள்ளிப்போம், அந்த கோபத்துல சொல்லுவோம் இல்லையா இல்லையா?
You can express experience love. அன்பை என்ன பண்ண முடியும்? அனுபவிக்க முடியும். But you cannot describe it or express it totally. இல்லையா? அன்பை என்ன பண்ண முடியும்? நாம அனுபவிக்க முடியும். ஆனா அதை வார்த்தைகளால விவரிக்க முடியாது, சரியான விதத்துல வெளிப்படுத்த, முழுமையாக வெளிப்படுத்த முடியாது. அதனாலதானே நிறைய பிரச்சனை. நீ என்கிட்ட அன்பா இல்லை இல்லையா? இதான் குருதேவ் சொல்லுவார், என்ன, we destroy love by demand demanding it. We destroy love by demanding it. அது எல்லாம் நமக்கு என்ன, நீங்க என் மேல அன்பா இல்லை இல்லை நம்ம அன்பா இருக்கணும் இருக்கணும் இருக்கணும்னு சொல்லியே அந்த அன்பை என்ன ஆயிடும், சில நேரத்துல வெறுப்பாக மாறிடும் இல்லையா? Love is beyond sight, touch, smell, taste and sound. ஐந்து புலன்கள் இருக்கு இல்லையா? இதற்கெல்லாம் அப்பாற்பட்டது தொடுதல், நுகர்தல், இதெல்லாம் இருக்கு ஐந்து புலன்கள். இதற்கெல்லாம் அப்பாற்பட்டதுதான் அன்பு. When there is love, there is no ego. When there is love, there is no ego. அன்பு இருக்கிற இடத்துல அகங்காரம் இருக்காது. அன்பு இருக்கிற இடத்துல அகங்காரம் இருக்காது. It evaporates like the dew drops in the sun. ஒரு சூரிய ஒளி வரும்பொழுது எப்படி பனித்துளி மறையுமோ அதே மாதிரி அன்பு என்ன இருக்கும் பொழுது அகங்காரம் மறைந்துவிடும். In the company of one who is living love, you cannot but spring into that love. ஒருத்தர் ஒருத்தர் முழுமையாக ஒரு அன்பா, அன்பின் உருவமாக ஒருத்தர் இருக்கும் பொழுது, அவரோட அந்த தொடர்புல நாம இருக்கும் பொழுது நாமளும் அந்த அன்புல என்ன மலரத்தான் முடியும், மலர்ந்துதான் இருக்கணும். புரியுதுங்களா? Love is that phenomenon of dissolving, disappearing, merging and becoming one with the divine. அவ்வளவுதான். அந்த இறைவனோட, இறை சக்தியோட என்ன நாம நேர ஒன்றி இருக்கிறது, அதுதான். Love is that phenomenon of total letting go. அன்பு அப்படிங்கிறது ஒண்ணும் இல்லை, எல்லாத்தையும் என்ன letting go. எதையாவது பிடிச்சி வச்சுட்டே இருக்காம, இது ஏன் நடந்தது, இது ஏன் அப்படி பண்ணிட்டாங்க, இல்லை அதான் சரி, எல்லாத்தையும் விட்டு விடுறதும் என்ன ஒரு அன்பின் வெளிப்பாடு தான். அன்பின் வெளிப்பாடு தான்.
ஸோ தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, you are made up of substance called love. அன்புதான் உங்களுடைய உண்மையான நிலை. எப்படி நம்ம உடம்புல இந்த கார்போஹைட்ரேட், அமினோ ஆசிட், உடம்பு உடம்பு வந்து எலும்புகளால் தசைகளால் படைக்கப்பட்டிருக்கோ, அது மாதிரி கண்ணுக்கு தெரியாத அந்த மனம் என்ன அதுவும் ஆக்கப்பட்டிருப்பது அன்பால் தான். நீங்க வேற, அன்பு வேற இல்லை. ஆனா என்ன, சில நேரத்துல எல்லாம் சொல்லும் போது ஆமா சார், அன்புதான் என்னுடைய உண்மையான நிலை, அன்புதான் என்னுடைய இயல்பான நிலை அப்படின்லாம் தெரியுது. திடீர்னு இந்த செஷன் முடிச்சு யாரையாவது பார்க்கும்போது அந்த அன்பு சில நேரத்துல போயிடுது இல்லையா? அது அது அதை அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே அது இந்த பயிற்சி, இந்த ஞானம், தியானம் எல்லாமே அது என்ன நம்ம உணர்த்துக்கோம். நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த நிலையை நம்ம என்ன ஈஸியா அடைய முடியும் இல்லையா? எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்க முடியும். நான் அப்படித்தானே பார்த்துருக்கேன். குழந்தையாக இருக்கும்போது எந்த ஒரு பாகுபாடு இல்லாத அன்பு, அன்கண்டிஷனல் லவ், கட்டுப்பாடு இல்லாத அன்பு. ஏழை, பணக்காரன், புத்திசாலி, குழந்தையா இருக்கும்போது பாருங்க எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்க்கணும். ஆனா வர வர எங்கேயோ இருந்து ஒரு பாகுபாடு வந்துச்சு இல்லையா? இப்பவும் என்ன, குழந்தை மாதிரி பாகுபாடு இல்லாத, கட்டுப்பாடு இல்லாத எல்லாத்தையும் அன்பாக இருக்க முடியும். Because you are that love, you are love. அதுதான் அன்பை நம்ம இன்னும் உணரணும் அப்படின்னு சொன்னா நேர்ல பார்த்தாலே தெரியும். Embodiment of love, Gurudev Sri Sri Ravishankar. அது அன்பு, பேரன்பு, இறையன்பு, வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அதை பார்க்கும் போதே போதும் நமக்கு. அது அப்படியே என்ன நம்ம ரிஃப்ளெக்ட் ஆயிடும். ஓகே, ஜெய் குருதேவ்.